என் அன்புக்குரிய மக்களை வணக்கம் வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தினம் தினம் விநாயகருடைய பெருமைகளையும் அவருடைய நிறைய விஷயங்களை நாம் பேச போகிறேங்க இப்போ மனிதனுடைய உருவத்தை வழிநடத்துவதற்காகவும் மனிதன் உருவானதற்கு முதல் காரணம் விநாயகர் மட்டும்தான் ஒரு விஷயம் அவன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் அப்படின்னு ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருப்பீங்க இதுவும் விநாயகருக்கும் சம்பந்தம் உண்டு ஒரு மனிதன் பிறப்பதற்கு முக்கிய காரணமே இந்த பிண்டம் மட்டும்தான் அந்த பிண்டத்துக்கு உயிர் ஊட்டக்கூடியது சூரிய பகவான் இந்த பிண்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் எங்கே இருக்குதுன்னு சுக்கரன் கிட்ட தான் இருக்கு ஏன்னா சுக்கரன் தான் உணர்வுகளை ஊட்டக்கூடிய ஒரு கிரகம் எந்த ஒரு உணர்ச்சிக்கும் ஒரு முக்கியத்துவம் இருந்தா மட்டும்தான் அங்க ஒரு பிண்டம் உருவாகும் அங்க பிண்டம் உருவாச்சு அப்படின்னா அந்த பிண்டத்துக்கு உயிர் தரக்கூடியது சூரிய பகவான் அப்போ நம்ம இந்த விஷயத்த நம்ம யோசிச்சு பாருங்களேன் அப்போ அந்த காலங்கள்ல ஒவ்வொரு உருவத்தையும் ஒவ்வொரு கிரகங்களையும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளை புரிஞ்சுக்கிடுங்கிறதுக்காக தான் வரக்கூடிய எல்லாம் நம்ம இதை பார்த்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அழகா வழிநடத்தணும்ங்கிறதுக்காக தான் இதெல்லாம் உணர்த்திருக்காங்க இப்ப விநாயகருடைய சதுர்த்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நம்மளுக்கு உணர்த்ததுக்காகத்தான் இந்த விநாயகருடைய சதுர்த்தியை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க சரி இந்த விநாயகர் என்பவர் யாருன்னு பார்க்கலாம் இந்த விநாயகர் வந்து பார்வதிக்கும் சிவனுக்கும் பிறந்த ஒரு பிள்ளை இந்த விநாயகருடைய பிள்ளையில நாம் வந்து எல்லாத்துக்கும் நம்ம சொல்லுவோம் எந்த ஒரு சுபகாரியங்கள் பண்ணினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் நம்ம வந்து அந்த சுபகாரியங்களே எந்த ஒரு காரியங்கள் செஞ்சாலும் சுபகாரியங்கள் செஞ்சாலும் பிள்ளையார் சொல்லி போட்ட பிறகு தான் அந்த விஷயத்தையே நம்ம தொடங்க ஆரம்பிக்கணும் எந்த ஒரு விஷய வே வேலைகள் நடந்தாலும் அதற்கு முன்னால் பிள்ளையார் சொல்லி போட்ட பிறகு அந்த வேலையை தொடங்கினால் அந்த வேலை வந்து நிற்காமல் நடக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க சரி நம்ம முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு எத்தனை வருட காலங்கள் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லை ஏன்னா இப்போ என்ன நடக்குதோ எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு ஆராய்ச்சி நம்ம ஏன்னா ரிசி மூலத்தையும் நதி மூலத்தையும் ஆராய்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இப்போ விநாயகருக்கு வந்து நம்ம இப்போ ஏழரை சனி எல்லாம் நடக்குது இல்லைங்களா ஏழரை சனி நடக்கும் பொழுது சொல்லுவாங்க விநாயகனுக்கு தீபம் போடுப்பா விநாயகர் இல்லாம இடமே எங்கேயுமே இருக்காது இந்த சனி காலங்களில் விநாயகருக்கு தீபம் போடுன்னு சொல்லுவாங்க அது ஏன் விநாயகருக்கு தீபம் போடணும் சாதாரணமாக தீபம் போட்டால் ஆகுமா பத்தாது அப்போது விநாயகருக்குன்னு ஒரு கதை இருக்குது இன்று போய் நாளை வான் அவருடைய பின்னாடி முதுகலை எழுதி வச்சிருக்காங்க அது ஒரு கதையாக இருக்குது நம்ம நிறைய இதில் பேசுனா நிறைய பேசிட்டே போயிடலாம் அப்படிதான் தீபம் போடணும் சனி காலங்களில் அல்லது சனி பகவானால் தாக்கப்பட்ட ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அப்போ போய் இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் தீராத துன்பங்களும் துயரங்களையும் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா விநாயகருக்கு பின்னாடி தீபம் போடலாம் ஏன்னா அந்த விநாயகருக்கு பின்னாடி முதுகில் சனி பகவான் வந்து பிடிக்கும்போது அவர் முகத்தை பார்க்காம முதுகில் தான் எழுதி வச்சுருந்தாரா இன்று போய் நாளைவா அப்படின்னு அப்போ நீங்கள் தீபம் போடும் பொழுது அந்த எழுத்து தெரியும் அந்த எழுத்து தெரியும் போது என்னாகும் இன்னுமே ஒவ்வொரு கல்வெட்டுக்களில் பழமையாக அப்போ அந்த விநாயகருக்கு பின்னாடி நம்ம தீபம் போடும்போது இந்த தீபத்தை ஏற்றி வைத்த நபர் யார் அப்போ இவர் வந்து இவருடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்குது அப்போ நம்ம இவங்களை வந்து நம்ம சந்திக்கக்கூடாது பாதிக்கப்படக்கூடாது இவங்களை ரொம்ப துயரத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சனி பகவான் போயிடுவாராம் வந்தவர் வந்தவளையே போயிடுவாராம் இப்படி ஒரு விஷயம் இருக்குது விநாயகருக்கு தீபம் போடுறதில் அடுத்த பதிவில் இன்னும்